அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இன்றைக்கி மகாநதி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதான் சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாம் தேதி ஜனவரி ரெண்டு சூப்பரான ஒரு எபிசோடாக இன்றைக்கி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே கவர் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலுமே இதில் இம்பார்ட்டன்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கிருஷ்ணாவுக்கு வேலை கொடுத்தது, அங்கே வந்து அன்பு வந்து அதை பிரச்சனை பண்ணது, அதுக்கப்புறமா வந்து அதை Vika வந்து சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணி அதை எடுத்து அன்புக்கு வந்து எடுத்து சொன்னது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாளே வந்து கிருஷ்ணா சூப்பராக வந்து ஒர்க் பண்ணியிருந்தார் அப்படின்றத விஜய் வந்து செம்மையாக வந்து பாராட்டியிருந்தார். அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி எபிசோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா சூப்பராக ஸ்கோர் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதா. அங்கே சிந்துவுமே வந்து சூப்பராக ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இப்படியே போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதா. ஆனால் இதுக்கு இவங்க ரெண்டு இவங்க மனசு மாறி ஏதோ பிளானில் வந்து அவங்க வந்து உள்ளே வந்திருந்தாங்க, வேறு பிளானோடு அவங்க உள்ளே வந்திருந்தாங்க அப்படின்னா இது ரொம்பவே கஷ்டம் எனக்கு. நம்ம எல்லாரும் ஃபஸ்ட்டு அதானே யோசிச்சுருந்தோம், யாரோ அனுப்பியிருக்காங்க பசுபதியோ இல்லை யாரோ அனுப்பியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். எனக்கு தெரிஞ்சு இப்போ இவங்க வந்து பயங்கரமாக பிளான் பயங்கரமாக போட்டு உள்ளே வந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. இது என்ன, அதுக்கப்புறமா வந்து பர்சனலாக அவங்க வந்து பர்சனலாக வந்து ரொம்ப பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறாங்க. சொன்னாலுமே வந்து யாருமே நம்பவே முடியாது இல்லையா? அதுதான் எனக்கு பெரிய பெரிய, ஏன்னா அடிக்கடி வந்து அன்பு வந்து சொல்கிறாரு, இவங்களை நம்பாத நம்பாதன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னேன் அப்பயே ஒன் இவன் இவங்க யாருமே கேட்கல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு அந்த இடத்துக்கு கொண்டு போய் தள்ளுவாங்க இல்லையா? அதுதான் எனக்கு வந்து தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கம் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கிருஷ்ணா, சிந்து, அவங்க அம்மா மூணு பேருமே வந்துட்டு அவங்களா வந்தாங்களா இல்லை அவங்கள யாரும் கொண்டு வந்து விட்டாங்களா அப்படிங்கிற டவுட்டு எல்லாருக்குமே ஆரம்பத்துலேருந்து இருக்குது. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபீஸில் இறக்கி விட்டுருக்காங்க. நல்ல பேர் வாங்கிட்டு விஜய்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு அவர் வந்து ஏதாவது பிரச்சனை பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படின்றது ஒரு பயத்தோடு தான் நான் இந்த வீடியோவை நான் வந்து இன்னைக்கு இது பண்ணுறேன். இதுக்கப்புறமா வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பேசலாம். ஆனால் நல்ல பேர் வாங்கிட்டாங்க விஜய்கிட்ட, விஜய் காவேரி கிட்ட அப்படிங்கிறது மட்டும். ஒருத்தவங்களை நம்புறது வந்து நல்ல பேருன்றது என்ன, நம்பி நம்ப வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். சீக்கிரமாக கெட்ட பேர் எடுத்துடலாம், நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அந்த வேலையை கரெக்டாக அவங்க வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இதில் வந்து இருக்குங்க. சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க.
இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் எபிசோடு சூப்பராக இருந்துச்சு. நம்ம Vika தான் இதில் ஸ்கோர் பண்ணாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி எபிசோடு பார்த்ததில் அவ்வளோ அழகான ஒரு எபிசோடாக வந்து அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதான். பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மறக்காமல் வந்துடும்.